அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ஒட்டன்சத்திரம் சந்தை விலை நிலவரம். அவரைக்காய் 1 கிலோ 54 ரூபாய். நெல்லிக்காய் 1 கிலோ 89 ரூபாய். மக்காச்சோளம் 1 கிலோ 56 ரூபாய். பீன்ஸ் 1 கிலோ 81 ரூபாய். பீட்ரூட் 1 கிலோ 50 ரூபாய். பாவற்காய் 1 கிலோ 47 ரூபாய். சின்ன கத்தரிக்காய் 1 கிலோ 40 ரூபாய். பெரிய கத்தரிக்காய் 1 கிலோ 46 ரூபாய். முட்டைக்கோஸ் 30 ரூபாய். குடமிளகாய் 33 ரூபாய். 1 கிலோ கேரட் 61 ரூபாய். காலிஃப்ளவர் 36 ரூபாய். சவுச்சவ் 1 கிலோ 32 ரூபாய். கொத்தவரை 1 கிலோ 55 ரூபாய். தேங்காய் 1 51. வெள்ளரிக்காய் 33 ரூபாய். முருங்கைக்காய் 1 கிலோ 89 ரூபாய். பூண்டு 220 ரூபாய். இஞ்சி 40 ரூபாய். பச்சை பட்டாணி 75 ரூபாய். பச்சை மிளகாய் 1 கிலோ 74 ரூபாய். கோவாக்காய் 1 கிலோ 41 ரூபாய். வெண்டைக்காய் 1 கிலோ 39 ரூபாய். மாங்காய் 1 கிலோ 81 ரூபாய். நூக்கல் 1 கிலோ 25 ரூபாய். பெரிய வெங்காயம் 1 கிலோ 52. சாம்பார் வெங்காயம் 74 ரூபாய். பீர்க்கங்காய் 1 கிலோ 46 ரூபாய். உருளைக்கிழங்கு 1 கிலோ 51 ரூபாய். முள்ளங்கி 1 கிலோ 43 ரூபாய். சேனக்கிழங்கு 1 கிலோ 47 ரூபாய். செப்பக்கிழங்கு 23 ரூபாய். புடலங்காய் 1 கிலோ 43 ரூபாய். சுரக்காய் 1 கிலோ 30 ரூபாய். தக்காளி 1 கிலோ 36 ரூபாய். வாழைப்பூ 1 18 ரூபாய். பரங்கிக்காய் 1 கிலோ 30 ரூபாய். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறீங்க.